செங்கம் அருகே உருட்டு கட்டையால் மனைவியை அடித்து கொலை செய்த கணவர் சிறையில் அடைப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த மேல் வணக்கம்பாடி பகுதியில் துரை நாற்பத்தைந்து, அவரது மனைவி தாட்சாயணி முப்பத்தேழு இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வீட்டில் இருந்த தாட்சாயணிடம் அவரது கணவர் துரை சண்டையிட்டதாக கூறப்படுகிறது. கணவன் மனைவி இருவருக்கும் ஏற்பட்ட தகராறில் ரவி தாட்சாயணியை உருட்டு கட்டையால் தலையில் அடித்ததால் மண்டை உடைந்து இரத்த வெள்ளத்தில் வீட்டின் அறையில் சரிந்து விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மனைவியை அடித்து கொலை செய்துவிட்டு துரை தப்பி ஓடியதாக அவரது உறவினர்கள் மேல்செங்கம் காவல் நிலையத்தில் புகார். தப்பி ஓடிய துரையை மேல் செங்கம் காவல்துறையினர் தேடி வந்தனர். இந்த நிலையில் மனைவியை தலையில் கட்டையால் தாக்கி கொலை செய்து தலைமறைவான துரை அருகில் உள்ள விவசாய நிலங்களில் பதுங்கி இருப்பதாக வந்த தகவலை தொடர்ந்து மேல் செங்கம் காவல் துறையினர் துரிதமாக செயல்பட்டு கொலையாளியை மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்து சிறையில் அடைத்தனர். கணவனே மனைவியை கட்டடையால் அடித்து கொலை செய்த சம்பவம் செங்கம் பகுதியில் பரபரப்பாக காணப்பட்டது. NEWS SANGAMAM சமூக வலைதளத்தில் உங்க பகுதியில் நடைபெறும் அன்றாட நிகழ்வுகள் மற்றும் மாணவ மாணவர்களின் கோரிக்கை, சமூகம் சார்ந்த பிரச்சனைகள், அன்றாட தேவைகளின் உள்ள குறைகளை எங்கள் சமூக வலைதள பக்கத்தில் செய்திகளாக வெளியிட தொடர்பு கொள்ளவும். ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று ஆறு ஆறு ஏழு ஆறு ஆறு ஐந்து மற்றும் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஏழு இரண்டு ஒன்று இரண்டு மூன்று ஆறு என்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும். NEWS SANGAMAM சமூக வலைதளத்தில் உங்கள் கோரிக்கைகளை பதிவிடவும். நன்றி. மேலும் இது போன்ற செய்திகளை காண அட் NEWS SANGAMAM யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.